இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற அஹ், அஹ், க- அதாவது செகண்ட் ஃப்ளோரு. செகண்ட் ஃப்ளோரில் இது ரூம்ஸ் எல்லாமே. ரொம்ப இது என்னென்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து ரூம் தான் இருக்குது. இது எல்லாமே சில இதெல்லாம் நாலு பேர் தங்குற ரூமு, சில பேர் மூணு பேர் தங்குறது, சில பேர் ரெண்டு பேர் தங்குறது. நான் வந்து ஆக்சுவலாக மூணு பேர் தங்குறதுல தான் நான் வந்து இது பண்ணியிருந்தேன். ஏன்னா அண்டார்டிகா கா இது வந்து நான் ஏற்கனவே சொன்னபடி ரொம்ப காஸ்ட்லியானது. அஹ் அஹ் அந்த இதில் வந்து this is room number two twenty one. எங்களுடைய ரூம் வந்து room number two twenty one. இது மட் ரூம் சொல்லிட்டு இங்கேருந்து தான் வந்து எக்ஸ்படிஷனுக்கு வெளியில் கயாக்கிங் அண்டு கேம்பிங் ப்ளஸ் வந்து ஷிப்பை விட்டு வெளியில் போகணும்னா பூட்டு, லைஃப் ஜாக்கெட்டு எல்லாம் போட்டுட்டு இங்கேருந்து தான் இந்த ரூம்லேருந்து தான் வெளியில் போகிறோம், வெளியில் போகிறது. ஸோ இதில் வந்து நாலு பேர் ரூம்லாம் வந்து பங்கர் டைப் ஆக்சுவலி. ஏன்னா க ரூம் வந்து அண்டார்டிகா வந்து நார்மல் இது வந்து நீங்கள் இப்போ பத்து நாள் நார்மலில் ஒரு ராயல் கரிபியன் இதில் போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு, ரெண்டாயிரம் டாலர் ஆச்சுன்னா இது அண்டார்டிகா வந்து கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் டாலர் ஆகும். அதனால் வந்து அதே இது வந்து நாலு பேர் இதில் போனோம்னா ஆறாயிரம் டாலர் ஆகும். நாலு பேர் இது போனோம்னா, மூணு பேர் போனோம்னா ஒரு ஏழாயிரம் டாலர் ஆகும். அதே இது ரெண்டாயிரம் ரெண்டு பேர் போகிறதுல வந்து கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் பத்தாயிரம் டாலர் ஆகும். அதனால் நான் வந்து மூணு பேர் உள்ளதில் இது பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து என்னென்னா என்னுடைய ரூம் வந்து என்னுடைய லக்கா என்னன்னு தெரியாது, எனக்கு வந்து ரூம்மேட் எப்படின்னா அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. இதுதான் எங்களுடைய ரூமு, ரெண்டு பெட்டு அவங்க தான் செலக்ட் பண்ணுவாப்புல ஏஜ் குரூப்பை பார்த்து. எனக்கு வந்து என்னுடைய ரூம்மேட் வந்து ஒரு German actually. He is also almost retired. ஆனால் he is an engineer. அதாவது பாட்லிங் பிளான்ட்டில் வந்து பாட்லிங் அந்த லைனை டிசைன் பண்ணுற இன்ஜினியர் அவர். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வந்து ஹைடெக் இது கேமராஸ் தான் வச்சுருக்கிறாப்புல. அவர் பூரா வந்து பாதி நேரம் இங்கே படுத்துக்கிறதே இல்லை, மூணு மணிக்கே எந்திரிச்சு கிளம்பி போயிடுவார். போயிட்டு சன்சை ரைஸு சன்செட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூணு ட்ரோன் வச்சுருக்கிறாப்புல. ஆனால் அண்டார்டிகாவில் வந்து ட்ரோன் not allowed. So மூணு ட்ரோன் வச்சுருக்கிறாப்புல. நிறைய கேமரா, ஹைடெக் கேமரா என்னென்னமோ. ஏன்னா ஜெர்மன் இது டெக்னாலஜி நிறைய வேறு, அதனால் வந்து நிறைய, ஆனால் எல்லாம் சீனா ப்ராடக்ட்னு வச்சுக்கோங்க. கேமராஸ் வச்சுருக்கிறாப்புல. அவர் ஜெர்மன் ஆள், நான் என்னுடைய பெட்டு இது, அது அவருடையது. அதை இதில் வந்து ஒரு விண்டோ இருக்குது. இது இங்கே பாருங்கள், மழை தெரியுது வெளியில். நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், அடுத்த லேண்டிங்காக போய்கிட்டு இருக்கோம்.
ஸோ இது வந்து மூணு பேர் இது ஆக்சுவலாக. ஆனால் இந்த இதை மடக்கிட்டாப்புல. இங்கே பாருங்கள், ஏணி இருக்குல்ல, பங்கர் டைப்பு. இது மூணு பேர் கொண்ட மூணு பேர் தங்குற இது. இது இன்னொரு பெட்டு, அதாவது ட்ரெயினில் உள்ளது மாதிரி இதை எடுத்து விடலாம். ஆனால் இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு தான் இந்த இதுவே, இந்த ரூமே. அது ஒரு லா ஈஸ்வரன் கிரே இது அருள் ஒரு திரும்ப இது பண்ணினது அவருடைய இது. இது ஒரு கப்போர்டு. இதுதான் ஒரு இது, மூணு பேருக்கு மூணு கபோர்டு. இது வந்து என்னுடையது. இதில் அந்த ஜி பர்கா, இது டைனிங், இந்த இதை ஒரு டேபிள். அந்த டேபிளில் கீழே ரூம்ஸு, இந்த கீழே வந்து இதெல்லாம் வச்சுருக்கலாம் செல்ஃபு. இது வந்து அவருடையது. இதே மாதிரி இன்னொன்று இருக்குது, மூணு பேருக்கு உள்ளது. இங்கே ஒரு சேரு உட்கார்றதுக்கு, அப்புறம் இங்கே ஒரு சேர். கீழே கட்டிலுக்கு கீழேயுமே நம்ம வந்து இதுக்கு பண்ணலாம், வச்சுக்கலாம். இங்கே ஒரு டேபிள் ஆக்சுவலாக. ஸோ இந்த ரூம் is enough. இந்த ரூமே கிட்டத்தட்ட வந்து என்னென்னா, அதாவது டபுள் ஆக்குபென்சின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து நைன் தௌசண்ட் யூஎஸ் டாலர் கிட்ட வரும் இது பத்து நாளைக்கு. ஏன்னா Antarctica is very costly. Bathroom வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீன் ரொம்ப. ஸோ கீழே செல்ஃப்ஸ் இருக்குது. Twenty four hours hot water, hot shower, shower gel daily ஒரு ரெண்டு நேரம் வந்து க்ளீன் பண்ணிடுவாப்புல. ஷவர் ஜெல்லு எல்லாமே அதாவது எக்ஸப்ஷனல் இதுங்க. சோப் குவாலிட்டி அண்டு இதெல்லாம் வந்து it's a best. It's a Canadian company. So அந்த ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே ஹை ஸ்டாண்டர்ட்ஸ். பாத்ரூம் வந்து ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப சஃபிஷியன்ட்டு. டவல் வந்து டெய்லி மாற்றிடுவாப்புல. போர்டு வந்து அவர் பேர் வந்து பிரிடன் ட்ரிக். இது அவருடைய பர்காவினுடைய இது மீடியம். இது என்னுடையது வந்து ஸ்மால் பர்கா. பர்காங்கிறது வந்து அந்த ஜாக்கெட்டு.